அப்படின்னா, நேற்று வந்திருந்த பெரும்பான்மையான இளைஞர்கள், பெண்கள், படித்தவர்கள், நிறைய பேர் வந்து ஒர்க்குக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு பேக்கோட வந்திருந்தாங்க. நிறைய பேரை பார்க்க முடிஞ்சது. அப்படி ஊருக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. எல்லாரும் கைகளில் ஒரு பதாகை ஏந்திருந்தாங்க, வெளியேற்று வெளியேற்று, பட்டியலில் இருந்து வெளியேற்று. அப்பதான் நிறைய நண்பர்களோடு கூடி பேசி அவங்கள்ட்ட எல்லாத்தையும் கேட்கும்போது எல்லாரும் சொன்ன ஒரே இது, இந்த பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரானதா இல்லையா? இடஒதுக்கீட்டால தான் ஒரு சமூகம் இன்னைக்கு படிச்சு மேல வந்திருக்குது. இன்னைக்கு நிறைய தேவேந்திர குல வேளாளர்கள்ல வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, ஐஏஎஸ் இருக்காங்க, ஐஆர்எஸ் இருக்காங்க, தாசில்தார் இருக்காங்க, அதே போல வந்து காவல்துறை எத்தனை பேர் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க, நிறைய பிடிஓ ஆபீஸ் இருக்காங்க, அறநிலையத்துறையில் இருக்காங்க. இந்தியா முழுக்க எத்தனையோ துறைகள்ல படிச்சு மேலேயே ஒரு சமூகம் மேல வந்திருக்க. அப்ப அந்த இடஒதுக்கீட்டுக்கே எதிரானதானே? அந்த இடஒதுக்கீட்டுல படிச்சுட்டு பட்டியலிருந்து ஏன் வெளியேறணும்னு கேட்கும் போதுதான் பட்டியல் வெளியேற்றம் என்பது இடஒதுக்கீடு என்பது எங்களுக்கு உரிமை தான். ஆனா பட்டியல் வெளியேற்றம் என்பது எங்களுடைய தன்மானம். பட்டியல் அப்படிங்கிற ஏன் உருவாக்கப்பட்டது? வெள்ளக்காரன் காலத்துல பட்டியல் உருவாக்குறான், ஷெட்யூல்டு. எந்த சமூகம் தீண்டாமைக்கு உள்ளாக்கப்பட்டதோ, எந்த சமூகம் தீட்டுப்படக்கூடிய தொழிலை செய்வதாக சொல்லப்பட்டதோ, எந்த சமூகம் கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லப்பட்டதோ, எந்த சமூகம் மாட்டுக்கறி சாப்பிட்டதோ, எந்த சமூகம் பசுக்களை வணங்காமல் இருந்ததோ, எந்த சமூகம் பிராமணர்களோடு தொடர்பில் இல்லாமல் இருந்ததோ, அந்த சமூகங்கள்லாம் பட்டியல், இவங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில பட்டியல் என்று வெள்ளைக்காரன் கொண்டு வரான். இந்த பட்டியல் அப்படிங்கிறது எங்களுக்கு பொருந்தாது. நாங்க வேளாண் சமூகம், நாங்க வந்து யாருக்கும் அடிமையா இல்லை, நாங்க உழைக்கிற சமூகம். நாங்கள் வந்து குறிப்பா மதுரையில, திருப்பரங்குன்றத்துல, பழனியில, பல்வேறு கோவில்கள்ல முதல் மரியாதை கொடுக்க பெறக்கூடிய சமூகமாக நாங்கள் இருந்திருக்கிறோம் தேவேந்திர குல வேளாளர்கள். இது எல்லாவற்றையும் தாண்டி எல் பெரும்பான்மையான தேவேந்திர குல வேளாளர்கள் நாங்கள் விவசாயம் செய்தவர்கள். விவசாயம் செஞ்ச ஒரு சமூகம் எப்படி அடிமையா இருந்திருக்கும்? விவசாயம் செஞ்ச சமூகம் எப்படி வந்து தீண்டத்தகாத சமூகமா இருந்திருக்கும்? விவசாயம் செய்த சமூகம் எப்படி கோவிலுக்குள்ள நுழையக்கூடாத சமூகமா இருந்திருக்க முடியும்? விவசாயம் செய்த சமூகம் எப்படி தீட்டுப்படுகிற தொழிலை செய்த சமூகமாக கருத முடியும்? அப்போ பட்டியலுக்கென்று வெள்ளக்கார வகுத்த எதுவுமே தேவேந்திர குல வேளாளருக்கு பொருந்தாது. ஏன்னா விவசாயி, ஒரு விவசாயி தான் உலகத்திலே உயர்ந்த தொழிலை செய்யறாரு, கடவுளுக்கு நிகரான தொழிலை செய்கிறாரு. கடவுள் தொழில்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கடவுளுக்கு தொழிலான நிகரான தொழிலை செய்யக்கூடியவர், கடவுளுக்கு மேலான தொழிலை செய்யக்கூடியவர் விவசாயி. அப்ப அந்த விவசாயி எப்படி ஒரு தீண்டத்தகாதவனா இருக்க முடியும்? அந்த விவசாயிக்கு எப்படி தீண்டாமை கொடுமை நடந்திருக்க முடியும்? அந்த விவசாயி எப்படி கோயிலுக்குள்ள நுழைய மறுக்கப்பட்டிருப்பான்? ஏன்னா விவசாயி தானே கோயில கொண்டு போய் படைய படையில போட போறான், அவன் எப்படி கோயிலுக்குள்ள வந்து நுழையக்கூடாது சொல்லியிருக்க முடியும்? அப்போ கால சுழற்சியில சமூக மாற்றத்துல இந்த சமூகம் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கு, திட்டமிட்டு இந்த சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகமாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த சமூகத்திலும் இந்த நிலம் பறிக்கப்பட்டிருக்கிறது, இந்த சமூகத்திலும் இந்த உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. கடைசியில நாயக்கர் காலம் வரைக்கும், நாயக்கர் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பழனி கோயிலுடைய ஒட்டுமொத்தமான உரிமையும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தான் இருந்திருக்கு, பட்டயம் இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட சமூகம் எப்படி தீண்டாமைக்கு உட்பட்ட தீண்டத்தகாத சமூகமா இருக்க முடியும்? அப்ப நாங்கள் இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள், விவசாய குடிகள், வேளாளர்கள், வேளாண்மை செய்தவர்கள். அந்த அடிப்படையில நாங்கள் பட்டியல் எங்களுக்கு தேவையில்லை. இந்த பட்டியலால் நாங்கள் அவமானப்படுத்தப்படுறோம். இந்த பட்டியல் எங்களுக்கு இடஒதுக்கீடுங்கிற உரிமையை கொடுத்திருக்கு, ஆனா அதை விட எங்களுடைய தன்மானம் நசுக்கப்படுகிறதுன்னு சொல்லி தான் அந்த சமூகத்தை சார்ந்த பல்வேறு தலைவர்கள் நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இது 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 இந்த கோரிக்கை நியாயமானதா, இது சரியானதா? அப்ப இடஒதுக்கீடுக்கு நம்ம என்ன பண்றது, பட்டியலிருந்து வெளியேறிட்டா அப்படின்னா பட்டியலில் என்ன இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுக்கப்படுகிறதோ, ஷெட்யூல் கேஸ்ட் என்ற அடிப்படையில், எஸ்சி என்ற அடிப்படையில் பதினெட்டு விழுக்காடு, அதுல மூணு விழுக்காடு உள்ளிட்ட அருந்தியதற்கு போக பதினஞ்சு விழுக்காடை ஆதி தமிழ் குடியா இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் என்று அழைக்கப்படுகிற பறையர் சமூகமும் தேவேந்திர சமூகமும் பகிர்ந்து கொள்கிறது பதினஞ்சு. இந்த பதினஞ்சுல எப்படி எங்களுக்கு கொடுக்குறீங்களோ அதே போல பேக்வேர்டு கிளாஸ்லயோ இல்ல மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸ்லயோ எங்களுக்கு கொடுங்க என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இது அவர்களுடைய மிக மிக நியாயமான கோரிக்கை, தன்மானமிக்க கோரிக்கை. இதை ஒரு கட்சி முன்னெடுத்தா அது கட்சி அரசியலுக்காக முன்னெடுக்குது. இப்போ புதிய தமிழகம் கட்சி முன்னெடுக்குது அப்படின்னா ஒரு அரசியலுக்காக முன்னெடுக்குன்னு சொல்லலாம். புதிய தமிழகம் கட்சி மட்டும் முன்னெடுக்கல, அதே போல தேவேந்திர குல வேளாளருக்காக உழைக்கக்கூடிய இல்ல பாடுபடக்கூடிய அவர்களுக்காக அரசியக்கூடிய ஒட்டுமொத்தமான அமைப்புகளும் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை முன்னெடுத்தது. அதே போல எந்த சார்பும் அல்லாத, எந்த கட்சி எந்த இயக்கம் சார்பு இல்லாத அந்த சமூகத்தை சார்ந்த படித்த இளைஞர்கள் அத்தனை பேரும், ஒரு சமூகமே, ஆண் பெண் பெருசு சிறுசு எல்லாம் சேர்ந்து மொத்தமாக சொல்றாங்க பட்டியல் வெளியேற்றம். தேவேந்திர குல வேளாளருக்கான அரசாணை எப்படி கேட்டது போது அந்த அரசாணை கேட்டதே இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கான தொடக்கம் தான். எங்களை வந்து ஒரு குறிப்பிட்ட சொல்லை சொல்லி எங்களை அழைக்காத, நான் வந்து அது அப்படி சொல்ல அழைக்கும் போது நான் அவமானப்படுத்தப்படுறேன், நான் அசிங்கப்படுத்தப்படுறேன், நீ அழைக்கிற சொல்லுக்கான ஆள் நான் இல்லை, நான் உழைச்சவன், நான் ஏற்பட்டு உழுதவன், என் கழுத்துல நிலம் இருந்துச்சு, அப்புறம் எப்படி நான் வந்து குறிப்பிட்ட சொல்லி நீ அவமானப்படுத்த சொல்ல என்னை அழைக்க முடியும் அப்படின்னு சொல்லி என்னை அப்படி அழைக்கக்கூடாதுன்னு சொல்லி தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணையை போராடி அந்த சமூகம் பெறுது. தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை எப்படி பெற்றாங்களோ அதே போல பட்டியல் வெளியேற்றத்தையும் நாங்கள் பெறுவோம் என்பது சமூக மக்களுடைய கோரிக்கை. அதைத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் இமானுவேல் சேகரனாருக்கு வீரவணக்கம் செலுத்திவிட்டு அந்த கோரிக்கையை ஒரு பதாகவே அவரே ஏந்தினார். வெளியேற்று வெளியேற்று பட்டியலிருந்து வெளியேற்று வெளியேற்றுவோம், வெளியேற்ற கோரிக்கை வைப்போம், ஒருவேளை நாங்கள் அதிகாரத்துக்கு வருகிற பொழுது நாங்களே அதை வந்து முன்னெடுப்போம் என்று சீமான் அவர்கள் அந்த கோரிக்கையை முன் வச்சாங்க. அப்ப அந்த கோரிக்கை என்பது மிக நியாயமான கோரிக்கை. ஒன்றிய அரசு ஒரு சமூகமே, ஒரு ஒட்டுமொத்தமான சமூகமே வந்து பட்டியலிருந்து நாங்கள் வெளியேறுன்னு சொல்றான். சொல்ல போனா இன்னைக்கு பல்வேறு சமூகங்கள் பட்டியல் எங்களுக்கு கொடுங்க, பட்டியலுக்குள்ள எங்களுக்கு வைங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா எஸ்சி அப்படிங்கிற பட்டியலுக்குள்ள இருந்தா இடஒதுக்கீடு கிடைக்கும், கோட்டா கிடைக்கும், அதன் மூலமாக படிச்சு முன்னேற முடியும், எளிதாக ஒரு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு, ஒரு ஒரு காலேஜில் சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி படிப்புக்காக பொருளாதாரத்துக்காக ஷெட்யூல் காஸ்ட் அப்படிங்கிற பட்டியலுக்குள்ள பல சமூகங்கள் வர விரும்புது. ஆனா ஒரு சமூகம் வெளியேற துடிக்குது.
எங்களுடைய நீண்டகால கோரிக்கை, உயிர் தியாகம் செய்த எங்களுடைய தாத்தா இமானுவேல் சேகரனின் நினைவிடத்திலிருந்து நாங்கள் எழுப்புகிற ஒரே கோரிக்கை, பட்டியலிலிருந்து எம் சமூக மக்களை விடுதலை செய், வெளியேற்று, அதுவே எம் இனத்தின் விடுதலை, தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை என்கிற இந்த உறுதியான நிலைப்பாட்டை இந்நாளில் முன்வைக்கிறோம். நீங்கள் செய்யவில்லை என்றால் தமிழ் தேசிய பிள்ளைகள் ஒரு நாள் இந்த அதிகாரத்தை கைப்பற்றி அந்த பட்டியல் இழிநிலையிலிருந்து கிழித்தெறிந்து எம் மக்களை விடுதலை செய்வோம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்கிறோம்.
என்னை தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லாத, என்னை ஒடுக்கப்பட்டவன்னு சொல்லாத, நான் தாழ்த்தப்பட்டவன் அல்ல, என்னை யாரோ தாழ்த்திருக்கான், நான் ஒடுக்கப்பட்டவன் அல்ல, என்னை யாரோ ஒடுக்கியிருக்கிறான், நான் பட்டியலிருந்து வெளியேற விரும்புகிறேன், எனக்கு பட்டியல் வேண்டாம் என்று சொல்கிற தேவேந்திர குல வேளாளர்களுடைய கோரிக்கையை தமிழக அரசும் ஒன்றிய அரசும் இணைந்து நிறைவேற்றுவதுதான் அந்த சமூக மக்களுக்கு செய்கிற மிக முக்கியமான நன்மையா இருக்க முடியும். மணிமண்டபம் கட்டுவது என்பது வரவேற்கத்தக்கது, ஒவ்வொரு ஆண்டும் போய் மலர் வணக்கம் செலுத்துவது வரவேற்கத்தக்கது. அதை எல்லாவற்றையும் தாண்டி அந்த சமூக மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதுதான் அவருக்கு செய்கிற உண்மையான அக்கறையும் நன்மையா இருக்க முடியும். அதை திமுக செய்யுமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நான் தாழ்த்தப்பட்டவன் அல்ல, நான் ஒடுக்கப்பட்டவன் அல்ல, நான் இந்த மண்ணின் பூர்வக்குடி மகன் என்று தேவேந்திர குல வேளாளருடைய அந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது மிக நியாயமான கோரிக்கை. அதை நிறைவேற்ற வேண்டியது திமுக அரசனுடைய கடமை. அதை செய்யுமான்னா பொது தொகுதியில கூட இதுவரைக்கும் தேவேந்திர குல வேளாளர்களை நிறுத்தாத திமுக, அமைச்சர் கூடுதலாக ஒரு அமைச்சர் பதவி கொடுத்து அவர்களுக்கான மரியாதையை கொடுக்காத திமுக, என் மாவட்ட செயலாளர்களை கூட பல தேவேந்திர குல வேளாளருக்கு வாய்ப்பு வழங்காத திமுக பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரிக்க போதா?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.